theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். சாண்டில்யன் எழுதிய யவனராணி நாவலின் ஆடியோ வடிவம். வாசிப்பவர் ரெ விஜயலெட்சுமி. பாகம் 2, அத்தியாயம் 73. மூன்றாம் நாள் இரவு. மதகுருவின் வருகையாலும் அதையொட்டி படைத்தலைவன் வகுத்த துணிகர திட்டத்தாலும் பீதியின் எல்லையை எட்டிவிட்ட அராபிய அழகி அலீமா மறுநாள் முதல் இளஞ்செழியன் மேற்கொண்ட சர்வசாதாரணமான நடைமுறைகளால் ஓரளவு வியப்படைந்தாலும் அந்த நடைமுறைகளுக்கு பின்னால் பெரும் அபாயம் தொக்கி நிற்பதை உணர்ந்து கொண்டிருந்தாள். ஆதலால் அவள் நெஞ்சம் ஒவ்வொரு வினாடியும் பயத்தால் வெடித்துவிடும் நிலையிலேயே இருந்தது. பல வருடங்கள் படைத்தலைவனுடன் பழகி அவன் இணையற்ற நெஞ்சத்துணிவை அறிந்திருந்த ஹிப்பாலஸ் கூட இளஞ்செழியன் செல்லும் பாதை எந்த வினாடியிலும் வழுக்கக்கூடியது என்பதையும், அப்படி வழுக்கினால் அவன் வாழ்வு மட்டுமின்றி அலிமாவின் வாழ்க்கையும் அடியோடு முடிந்து போகாவிட்டாலும் முடிந்து போவதை விட மிக கோரமான பாதையில் வீழ்த்தப்பட்டு சின்னா பின்னப்படும் என்பதையும் சந்தேகமற புரிந்து கொண்டிருந்தான். ஆகையால் அப்படி ஏதாவது விபரீதம் நேரிடுமாகில் மதகுருவையோ இலியாசுவையோ தீர்த்து கட்டி விடுவதென்ற முடிவுக்கு வந்து அதற்கு சன்னத்தமாக தனது கச்சை மறைவில் கூரிய சிறுவாள் ஒன்றை மறைத்து வைத்து கொண்டே உலாவினான். படைத்தலைவனிடம் உள்ள அன்பினால் துடித்து கொண்டிருந்த அந்த இருவருக்கும் அத்தனை ஆபத்திலும் மறுநாள் பூராவும் இளஞ்செழியன் நடந்து கொண்ட விதம் பேராச்சரியத்தை விளைவித்தது. மறுநாள் காலையிலேயே மதகுரு கானா நகருக்கு வந்துவிட்ட விஷயம் இளஞ்செழியனுக்கு அரசனுடைய காவலர் மூலம் முறைப்படி அறிவிக்கப்பட்டதன்றி மதகுரு அவனை உச்சி வேளைக்கு காண்பார் என்ற விவரமும் திட்டமாக தெரிவிக்கப்பட்டது. தமிழக வீரனை சர்வ வல்லமையுள்ள இலியாசு மன்னரை மதகுருவிடம் அறிமுகப்படுத்தி வைப்பார் என்பதையும், மதகுருவின் சன்னிதானத்துக்கு செல்லும் போது இளஞ்செழியன் அணிய வேண்டிய உடைகள் சில நாளிகைகளில் அனுப்பப்படும் என்பதையும் உணர்த்திவிட்டு காவலர் சென்றதும் மாளிகை பணிப்பெண்கள் இருவர் வந்து படைத்தலைவன் நீராடுவதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்து முடித்தார்கள். படைத்தலைவனும் மிகுந்த நிம்மதியுடன் நீராடி ஆடைகளை அணியவும் தயாரானான். ஏராளமான வாசனை பொடிகள் போட்டு கலக்கிவிட்டதால் நீராட்ட அறை பூராவும் கமகமவென்று நறுமணம் சூழ்ந்ததாலும் நீரும் சூடு செய்யப்பட்டு இதமாக இருந்ததாலும் சுகமாக குளித்து கழித்து கொண்டிருந்த இளஞ்செழியனை பார்த்த ஹிப்பாலஸ், ஏது படைத்தலைவர் நீராட்டத்தை பார்த்தால் இன்றே மதம் மாறிவிடுவார் போலிருக்கிறது என்று வெறுப்புடன் கூறினான். தண்ணீரை தலைமேல் இரு பணிப்பெண்கள் அபிஷேகம் செய்ய ஏதோ மகுடாபிஷேகத்துக்கு தயாராகும் மன்னனைப் போல் உட்கார்ந்து சுகநீராட்டம் நடத்தி கொண்டிருந்த இளஞ்செழியன், ஆமாம் ஹிப்பாலஸ், எந்த காரியத்தை நாம் மேற்கொள்வதானாலும் அதில் அலட்சியம் கூடாது. எதையும் தேகத்துக்கு ஆரோக்கியம் உண்டாக்கும் வகையில் திறம்பட நடத்தி கொள்வதுதான் உசிதம். மதம் மாறினாலும் சரியாக மாற வேண்டும். மாறாமல் தண்டனை அடைந்து சீரழிவதாயிருந்தாலும் அதிலும் பெரும் தோரணையை காட்ட வேண்டும். கெடும் சமயத்திலும் நாம் மேன்மக்கள் என்பதை பிறருக்கு உணர்த்த வேண்டும். இது தமிழகத்தின் பண்பு. இன்று மதகுரு என்னை சந்திக்கும் போது இலியாசுவுக்கு அடுத்தபடி இந்த கானாவையே ஆளும் தகுதி எனக்கு உண்டென்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறி நகைத்தான். அவன் சிரிப்பு ஹிப்பாலசுக்கு வேப்பங்காயாக இருந்தது. இருவரும் தமிழில் பேசியதால் அந்த மொழி என்னவென்பதே அறியாத பணிப்பெண்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து ஏதும் புரியவில்லை என்பதற்காக புன்சிரிப்பு கொண்டனர். இளஞ்செழியன் அவர்கள் செய்த சைத்தியோபசாரங்களுடன் நீராட்டத்தை முடித்து கொண்டதும் உடல் துவட்டி தன் அறைக்கு சென்றபோது அவன் அணிய வேண்டிய உடைகளுடன் அலீமாவே அங்கு காத்திருந்தாள். அந்த உடைகளைக் கண்டதும் ஆச்சரியத்தால் மூச்சை இழுத்து பிடித்து கொண்டான் படைத்தலைவன். ஏராளமான பொற்சரிகைகள் மட்டுமின்றி விலை உயர்ந்த கற்களும் வைத்து தைக்கப்பட்டிருந்த அராபிய மேலங்கியை கண்ட இளஞ்செழியன் அந்த ஒரு அங்கியே 2000 பொற்காசுகள் பெறக்கூடியது என்பதை புரிந்து கொண்டானாகையால் அலிமாவை நோக்கி, இதையா நான் அணிய வேண்டும் அலிமா என்று வினவினான். உள்ளே எழுந்த வியப்பு குரலிலும் ஒலிக்க. ஆம் என்று தலையை தாழ்த்திய வண்ணமே பதில் சொன்ன அலிமாவின் குரல் வறண்டு கிடந்தது. அதில் இயற்கையாக காணப்படும் குழைவு இல்லை, இன்பமும் இல்லை. அவள் உள்ளம் பெருத்த துன்பத்தால் பீடிக்கப்பட்டிருப்பதை மட்டுமின்றி அதன் காரணத்தையும் அறிந்து கொண்ட இளஞ்செழியன், அலிமா என்று மெல்ல அழைத்தான். ஏன்? அந்த பதிலில் துன்பம் அலைமோதியது. அந்த கதவை சாத்து என்றான் படைத்தலைவன். அவசியமில்லை என்றாள் அலீமா. யாராவது வந்தால்? பாதகமில்லை, நீங்கள் சொல்ல வேண்டியதைச் சொல்லுங்கள். இந்த மாளிகையில் நம் சிலர் நீங்களாக யாருக்கும் உங்கள் மொழி தெரியாது. தெரிந்த இன்னும் சிலர் வர்த்தகர்கள், அவர்கள் மாளிகைக்கு வரமாட்டார்கள். இந்த உறுதியால் தைரியம் கொண்ட இளஞ்செழியன், இந்த ஆடை விலை உயர்ந்தது அலிமா என்றான். ஆமாம், அரசன் இம்மாதிரிதானே ஆடை அணிவான் என்று உணர்த்தினாள் அலீமா. அத்தகைய ஆடையை மற்றவர் அணியலாமா?
அரசர் கட்டளை இருந்தால் கானாவில் எதையும் செய்யலாம். இதை நான் அணிய வேண்டும் என்பது மன்னர் கட்டளையா? ஆம், தனக்கு சமமாக உங்களை நடத்த இலியாசு திட்டமிட்டிருக்கிறார். இந்த ஆடையை நீங்கள் அணிந்து கொண்டால் போதும். அரசருக்கு நடக்கும் சகல மரியாதைகளும் உங்களுக்கும் நடக்கும். நீங்கள் எங்கு சென்றாலும் முன்னால் 2 காவலரும் பின்னால் 2 காவலரும் உருவிய வாட்களுடன் வருவார்கள். அரசருக்கும் அப்படித்தான் என்று நிறுத்திய அலிமாவின் கண்களை காண தரையை நோக்கி தாழ்ந்திருந்த அவள் முகத்தை தன் இடது கையால் மெல்ல தூக்கினான் இளஞ்செழியன். அந்த அராபிய அழகியின் அரவிந்த விழிகள் கதையனைத்தையும் கனப்பொழுதில் உணர்த்தின. அவற்றிலிருந்த பயம், உங்களுக்கு இலியாசு காட்டும் ஒவ்வொரு மரியாதையிலும் அர்த்தம் இருக்கிறது. அவை ஒவ்வொன்றும் உங்கள் கைகளுக்கு போடப்படும் தளை மறவாதீர்கள் என்று தெளிவாக கூறியது. அவள் பயத்தை போக்கவும் அவளுக்கு ஓரளவு துணிவை ஊட்டவும் அவள் பூங்கன்னத்தை தன் இரு கைகளாலும் பிடித்து தடவி கொடுத்த படைத்தலைவன் சொன்னான், புரிகிறது அலிமா, காவலரின்றி நான் எங்கும் செல்ல முடியாது. இந்த விலை உயர்ந்த ஆடையே எனக்கு சிறை என்று சொல்கிறாய். உண்மைதான். இலியாசுவின் நிலையில் நான் இருந்தால் நானும் இதைத்தான் செய்வேன். ஆனால் இதற்கெல்லாம் கலங்காதே. நான் சொன்னது போல் நடந்து கொள். இலியாசுவின் முன்னிலையிலும் மதகுருவின் முன்னிலையிலும் நான் நடந்து கொள்ளும் விதத்தை பற்றி எந்தவித உணர்ச்சியையும் முகத்தில் காட்டாதே. இலியாசுவின் கண்கள் எதையும் வினாடியில் கவனிக்கும் ஆற்றல் உள்ளவை. ஆகவே எச்சரிக்கையுடன் நடந்து கொள். எதற்கும் துணிவை கைவிடாதே. எந்த வினாடியிலும் உன்னை பாதுகாக்க தமிழகத்தின் படைத்தலைவன் கரம் ஒன்று உனக்கு பின்னால் வாளேந்தி நிற்கிறதென்பதை மனத்தில் வைத்துக்கொள். அந்த நினைப்பு உனக்கு துணிவை அளிக்கட்டும். பெருத்த அபாயத்தில் சிக்கும்போது மிதமிஞ்சிய துணிவு தேவை. விளைவை அப்போது எண்ணி பயனில்லை. வேலையை மட்டுமே எண்ண வேண்டும். அவன் வார்த்தைகள் அலிமாவுக்கு அப்படி பெரும் தைரியத்தை ஊட்டவில்லை என்றாலும் அதைரியத்தை ஓரளவு துடைக்கவே செய்தது. ராஜரீக உடைகளை அணிந்து குறுவாளை அவனிடையில் செருகிக் கொண்டதும் அவனது கம்பீர தோற்றத்தையும் திடீரென அவன் உதடுகளில் தவழத் தொடங்கிய புன்னகையையும் கண்ட அலிமா சில நிமிடங்கள் மனச்சாந்தியையும் அடைந்தார். அவன் ஆடைகளை அணிந்து முடித்து கொண்ட சில நாழிகைகளில் ஹிபாலசும் அவனைத் தொடர ஆயத்தமானான். இளஞ்செழியன் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த சமயமும் நெருங்கவே அவனை மதகுருவின் சன்னிதானத்திற்கு அழைத்துச் செல்ல காவலர் இருவர் வந்து சேர்ந்தனர். மாளிகை வாயில் வரைக்கும் அந்த காவலர் இருவர் வந்தார்களே ஒழிய வாயிலில் அவனுக்கு காவல் புரிய 10-15 வீரர்கள் புரவிகளுடன் காத்திருந்தனர். அலிமா முகத்தில் ஈயாடாமல் நிற்பதைக் கண்டு, சரி அலிமா, சந்தேகத்துக்கு இடம் கொடாதே என்று இளஞ்செழியன் கூறவே அலிமா கஷ்டப்பட்டு புன்முறுவலொன்றை காட்டினாள். தனக்காக ஏற்பட்ட புரவியில் ஏறிக்கொண்டதும் இளஞ்செழியன் காவலரை நோக்கி அலிமாவை காட்டி அவளும் வரட்டும் என்பதை குறிப்பால் உணர்த்தினான். அவன் சொல்வதற்கு எந்த தடையும் சொல்லாத காவலர் அவளுக்கு மட்டுமன்றி ஹிப்பாலசுக்கும் புரவிகளை அளித்து அம்மூவரையுமே மதகுரு இருந்த இடத்துக்கு அழைத்துச் சென்றனர். வழிநடுக நின்ற கானாவின் காவல் வீரர் மன்னருக்கு வணக்கம் செலுத்துவது போலவே இளஞ்செழியனுக்கும் வணக்கம் செலுத்தினர். வர்த்தக கூட்டத்தினரும் சாதாரண மக்களும் அவனை மரியாதையுடனும் பயத்துடனும் பார்த்தனர். இலியாசுவின் உடையை போன்ற ஒரு உடையை மக்களிடம் இத்தனையை கிலியை உண்டாக்கும் என்றால் மன்னன் மகத்துவம் எத்தனைய சிறப்பாயிருக்க வேண்டும் என்பதை நினைத்த இளஞ்செழியன் சற்றே புன்முறுவல் கொண்டதன்றி, இந்த மன்னனின் குரு எப்படி இருப்பான் என்றும் எண்ணி பார்த்தான். அந்த எண்ணத்துடன் சென்று குருவின் மாளிகையை அடைந்து குருவை பார்த்ததும் இலியாசு அவன் குரு இருவரில் யார் மிக கொடியவர் என்பதை அறிய முடியாமல் திணறினான் தமிழகத்தின் படைத்தலைவன். இலியாசுவின் மாளிகை பிரதேசத்தை விட பன்மடங்கு அதிக கெடுபிடி குரு மாளிகை பிரதேசத்தில் இருந்தது. குருவின் மாளிகை மலைப்பாறையொன்றின் உச்சியில் கட்டப்பட்டிருந்ததல்லாமல் அதன் ஒரே வழி கடற்கரை பக்கமே இருந்ததையும் அந்த வழியிலிருந்த முதல் வாயிலுக்கு பின்னால் பல கட்டுகளும் வாயிற்படிகளும் இருந்ததையும் கவனித்த இளஞ்செழியன் குருவின் கடை கண்ணோக்குக்கு இலக்காகாமல் யாரும் அந்த மாளிகையிலிருந்து வெளியேற முடியாது என்பதையும் முடிவு செய்து கொண்டான். ஆனால் அந்த மாளிகைக்கு பக்கத்தில் வேறு விடுதிகள் இல்லாததால் தன் திட்டம் நிறைவேற அந்த இடம் சர்வ சௌகரியமானது என்பதையும் தீர்மானித்து கொண்ட படைத்தலைவன் குருவை சந்திப்பதில் அக்கறை காட்டினான். ஆனால் இலியாசுவின் மதகுருவை அணுகுவது அத்தனை எளிதாயில்லை. முதல் வாயிலிலேயே அனைவரும் இறங்க வேண்டியதாயிற்று. அடுத்த வாயிலில் அவர்கள் ஆயுதங்களை காவலர் வாங்கி ஒரு புறம் வைத்தார்கள். இளஞ்செழியன் இடையிலிருந்த குருவாளை மிக அலட்சியமாக எடுத்த காவலன் ஒருவன் அதை பக்கத்திலிருந்த மற்றொரு காவலனிடம் கொடுத்து எட்ட ஒரு இடத்தை காட்டி அங்கு வைக்கும்படி உத்தரவிட்டான். அந்த இடத்தில் மற்றொரு பெரிய வாள் மட்டுமே இருந்தது. அது இலியாசுவின் வாள் என்பதையும் தனக்கு ராஜமரியாதை நடப்பதால் தன் குருவாள் மற்ற காவலர் வாட்களுடன் சேர்க்கப்படாமல் தனித்து மன்னன் வாளுடன் வைக்கப்பட்டது என்பதையும் பின்னால் புரிந்து கொண்டான் இளஞ்செழியன். காவலர் யாரும் அனுமதிக்கப்படாததால் இளஞ்செழியன், ஹிப்பாலஸ், அலிமா மூவர் மட்டுமே மூன்றாவது வாயிலுக்கு சென்றனர். மூன்றாவது வாயிலில் இலியாசுவே இளஞ்செழியனை எதிர்கொண்டான். ஆனால் மூன்றாவது வாயிலின் கதவுகள் உடனே திறக்கப்படவில்லை. மன்னன் உட்பட எல்லோரும் சிறிது நேரம் காத்திருந்த பின்னரே அந்த வாயிலின் பெரும் கதவுகள் திறக்கப்பட்டன.
இலியாசு தலை தாழ்த்தி தன் பெரிய உடலை குறுக்கிக் கொண்டு அப்படியே மற்றவர்களையும் வரச் செய்ததன்றி உள்ளே நுழைந்த பின்பு குரு உத்தரவிடும் வரையில் யாரும் தலையை தூக்க வேண்டாம் என்றும் கண்டிப்பான உத்தரவிட்டான். இப்படி தலை கவிழ்ந்த நிலையில் 20 அடி தூரம் சென்றதும் இலியாசு மண்டியிட்டு உட்கார்ந்தான். இளஞ்செழியனும் மற்ற இருவரும் அவன் வழியையே பின்பற்றினர். பிறகு கடுமையான குரல் ஒன்று இரண்டொரு வார்த்தைகளை உதிர்க்கவே இலியாசு தலையை நிமிர்த்தும்படி கூறவே அவன் உத்தரவுப்படி தலை தூக்கிய இளஞ்செழியன் கண்ணெதிரே எழுந்த காட்சியை கண்டதும் ஆச்சரிய கடலில் மூழ்கினான். இலியாசுவின் கேளிக்கை மண்டபத்தை விட சிறப்பு வாய்ந்த மண்டபம் ஒன்றில் தான் இருப்பதையும் நாலாபுரமும் சூழ்ந்து கிடந்த சாம்பிராணி புகையின் நறுமணம் அந்த மண்டபம் பூராவையும் ஆட்கொண்டு விட்டதையும் உணர்ந்த இளஞ்செழியன் மண்டபத்தின் எல்லா இடங்களிலும் செல்வத்தின் சிறப்பு மண்டி கிடப்பதை கண்டான். அந்த மண்டபத்தின் தூண்களின் உச்சிகள் அனைத்தையும் தங்கத்தகடுகளால் மூடப்பட்டிருந்ததால் தூரத்தே பகலிலும் எரிந்த இரண்டு பந்தங்களின் வெளிச்சத்தில் அவை பளபளத்ததையும் பார்த்த படைத்தலைவன் மதகுருவுக்கும் எளிய வாழ்க்கைக்கும் எந்தவித சம்பந்தமும் இருக்க முடியாதென்பதையும் புரிந்து கொண்டான். அவன் அபிப்பிராயத்தை மதகுரு உட்கார்ந்திருந்த மஞ்சம் கூட வலியுறுத்தியது. விலை உயர்ந்த கம்பளங்கள் விரிக்கப்பட்ட மஞ்சத்தில் கால்கள் கூட தங்கத்தாலும் வெள்ளியாலும் மறைக்கப்பட்டிருந்தன. வழவழத்த அந்த கம்பளங்களின் மேல் ஒரு கால் மீது இன்னொரு காலை போட்டுக்கொண்டு உட்கார்ந்திருந்த குருவின் மார்பில் தொங்கிய பெரும் சங்கிலியும் பதக்கமும் விலை உயர்ந்தது என்பதை ஊகிக்க இளஞ்செழியனுக்கு அதிக நேரம் பிடிக்கவில்லை. மதகுரு இருந்த சூழ்நிலையே படைத்தலைவனை கவர்ந்தது. அதைவிட அவனை அதிகமாக கவர்ந்தன மதகுருவின் ஆஜானுபாகுவான சரீரமும் மிக கூரிய கண்களும். தலையை தூக்கி சூழ்நிலையை கவனித்து குருவின் மீது கண்களை நாட்டிய மறுவினாடியில் இலியாசுவை விட பன்மடங்கு அறிவும் குரூர சிந்தனையும் உள்ள மனிதனை தான் சமாளிக்க வேண்டிய அவசியம் நேரிட்டு விட்டதை உணர்ந்தான் படைத்தலைவன். மருந்துக்கு கூட மயிரில்லாமல் நன்றாக மழித்து விடப்பட்டதால் பளபளத்த மண்டைக்கு கீழே வெளேரென்று விரிந்த மதகுருவின் அகலமான நெற்றியில் வளைந்து கிடந்த புருவங்களுக்கு கீழே சிறியனவாய் ஆனால் மிக பளபளப்பாய் தெரிந்த இரு காந்த கண்களில் யாரையும் அலசும் சக்தி இருப்பதை இளஞ்செழியன் கவனித்தானாகையால் அது முதல் மிகுந்த எச்சரிக்கையுடன் நடந்து கொண்டான். மதகுரு இடுப்பில் மட்டும் சிறிது ஆடை அணிந்திருந்ததால் அவர் உடலின் உறுதியையும் நீண்ட கைகளின் வலிமையையும் கவனித்த இளஞ்செழியன் தனக்கு தனியாக சண்டையில் இறங்கினாலும் மதகுருவை முறியடிப்பது எளிதல்ல என்பதை புரிந்து கொண்டானாகையால் அவன் பன்மடங்கு அதிக எச்சரிக்கை அடைந்தான். உள்ளத்தே எழுந்த உணர்ச்சிகளை அடுத்த 2 நாளும் அவன் லவலேசமும் முகத்தில் காட்டாததாலேயே அவன் மதகுருவின் நம்பிக்கைக்கு ஓரளவு பாத்திரமாக முடிந்தது.
தலையை தூக்கிய பின்பும் சிறிது நேரம் மௌனமாகவே இருந்த இலியாசு மதகுரு பேச அனுமதித்த பின்பே பேசத் துவங்கி சுருக்கமாக சில வார்த்தைகளில் படைத்தலைவன் கானாவை அடைந்த விவரங்களை எடுத்துரைத்தான். மதகுரு மருந்துக்கு கூட ஒரு வார்த்தை பதில் சொல்லாமல் மன்னன் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தார். மன்னன் பேச்சை முடித்ததும் இளஞ்செழியனை தன் சிறு விழிகளால் ஒரு முறை ஆராய்ந்துவிட்டு அவனை நோக்கி ஏதோ கேட்டார். அவர் கேட்டது என்னவென்று இளஞ்செழியனுக்கு புரியாததால் இலியாசு மன்னன் அலிமாவை சுட்டிக்காட்டி ஏதோ சில வார்த்தைகள் சொன்னான். மதகுரு தலையசைக்கவே அலிமா அவர் சொல்வதை தமிழில் மொழிபெயர்த்து இளஞ்செழியனுக்கும், இளஞ்செழியன் சொன்னதை அராபியர் மொழியில் மொழிபெயர்த்து மதகுருவுக்கும் சொன்னாள். மதகுரு எத்தனை புத்தி கூர்மை உடையவர் என்பதை முதல் கேள்வியிலேயே புரிந்து கொண்ட இளஞ்செழியன் அதிக சிரமப்பட்டே உணர்ச்சிகளை வெளிக்காட்டாமல் அடக்கிக் கொண்டான். வழுக்கை தலையை ஒரு முறை ஆட்டிவிட்டு கேட்டார் மதகுரு, கொள்ளையரிடம் அகப்படும் முன்பு உன் நாட்டில் உன் அலுவல் என்ன என்று. போர் செய்தல் என்றான் இளஞ்செழியன். உங்கள் நாட்டில் எப்போதும் போர் நடக்குமா? நடக்காது. நடக்காத காலங்களில் என்ன செய்வாய்? வீரர்களுக்கு பயிற்சி அளிப்பேன். மதகுரு மெல்ல நகைத்தார். அவர் நகைத்ததற்கு காரணம் முதலில் இலியாசுவுக்கோ இளஞ்செழியனுக்கோ புரியவில்லை. அவர் அடுத்து சொன்ன வார்த்தைகளால் தன் எச்சரிக்கை எப்படி ஒரே வினாடியில் காற்றில் பறந்துவிட்டது என்பதை புரிந்து கொண்டு திணறினான் இளஞ்செழியன். நினைத்தேன் அப்பொழுது உன்னை பார்க்கையில் சாதாரண படை வீரனாக தெரியவில்லை, படைத்தலைவனுக்குள்ள தோரணை உன்னிடம் இருக்கிறது என்றார் மதகுரு. இதை கேட்ட இலியாசுவின் கண்கள் பக்கவாட்டில் திரும்பி சந்தேகத்துடன் தன்னை கவனித்ததை பார்த்தாலும் பார்க்காதது போலவே நடித்த இளஞ்செழியன் மதகுருவை நோக்கி, மதகுரு நன்றாக எடை போட்டிருக்கிறார். நான் படைத்தலைவன் அல்ல, ஒரு சிறு பிரிவின் தலைவன். என்னிடம் இருப்பவர் 20 வீரர்கள், அவர்களில் இவன் ஒருவன் என்று கூறி சாட்சிக்கு ஹிப்பாலஸை சுட்டிக்காட்டினான். ஹிப்பாலஸை ஒரு கணம் பார்த்துவிட்டு பிறகு அவனை சட்டை செய்யாத மதகுரு, அப்படியா? உங்கள் மதத்தை விட்டு நீ எங்கள் மதத்தில் சேருவது எனக்கு வியப்பாயில்லை. உங்கள் மதத்தில் உன்னை போன்ற அறிவாளிகளுக்கு பெரிய பதவிகள் கிடைப்பதில்லை. ஆனால் இங்கு பார், கானாவில் நீ கால் வைத்ததும் அரச மரியாதை, அரசன் மகள் உறவு, உலகத்திலேயே சிறந்த மதத்தின் அன்பு வீச்சு எல்லாம் கிடைக்கிறது என்று சொல்லி சற்று இறைந்தே சிரித்தார் மதகுரு. தன்னை ஏளனம் செய்கிறாரா உண்மையாகத்தான் பேசுகிறாரா என்பதை புரிந்து கொள்ள முடியாத இளஞ்செழியன், எல்லாம் மன்னர் அளித்தது, அவருக்கு நான் ஆயுள் முழுவதும் ஊழியம் செய்ய கடமைப்பட்டவன் என்று பணிவுடன் உரைத்தான்.
இதனால் மதகுரு மட்டுமின்றி இலியாசுவும் சற்றே திருப்தியடையவே அன்றிலிருந்து மூன்றாவது நாள் இரவு இளஞ்செழியனை மதத்தில் சேர்த்து கொள்வதாக மதகுரு கூறி இளஞ்செழியனை அன்று மாலை வரை அங்கேயே இருக்கும்படி உத்தரவிட்டார். தன்னை சோதனை செய்வதற்காகவே மதகுரு அந்த மாளிகையில் தங்க உத்தரவிட்டிருக்கிறார் என்பதை புரிந்து கொண்ட இளஞ்செழியன் அன்று முழுவதும் சகல அலுவல்களிலும் அவருக்கும் பெரும் திருப்தியை அளிக்கும் வண்ணம் நடந்து கொண்டதன்றி மாலை மாளிகைக்கு திரும்பும்போது தனக்கு துணையாக 4 காவலரை அனுப்பும்படியும் வேண்டிக் கொண்டான். படைத்தலைவனை அறிமுகப்படுத்திவிட்டு சென்றபோது இலியாசு அலிமாவை மதகுருவின் மாளிகையிலேயே விட்டுவிட்டு போனதால் மதகுருவிடம் அடிக்கடி பேசுவதும் சுலபமாயிற்று இளஞ்செழியனுக்கு. அவன் எத்தனையோ பணிவையும் அன்பையும் காட்டியும் கூட மதகுரு ஓரளவு தன்னிடம் திருப்தியை காட்டினாலும் தன் மீது ஓரளவு சந்தேகமும் அவருக்கு இருந்ததை கவனித்த இளஞ்செழியன் மாலையில் புறப்படும் முன்பாக தன்னுடன் காவலரை அனுப்பும்படி கோரினான். காவலர் எதற்கு? வீரனான உனக்கு தனியே செல்ல பயமா என்று வினவினார் குரு. பயமில்லை, இருப்பினும் காவலர் வர குரு அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான் இளஞ்செழியன். காவலர் எதற்கு? இரண்டாம் முறை கேள்வியை திருப்பினார் மதகுரு. உள்ளத்தில் இருப்பதை வெளியிட்டுச் சொல்லலாமா? சொல்லலாம். உங்களையும் மன்னரையும் திருப்தி செய்ய இஷ்டப்படுகிறேன். எங்களை திருப்தி செய்யவா? ஆமாம். என்னிடம் உங்களுக்கு இன்னும் பூரண நம்பிக்கை பிறக்கவில்லை. ஆகவே நான் இன்னும் 3 நாட்கள், அதாவது குருநாதர் அருள் கூர்ந்து அவர் மதத்தில் என்னை சேர்த்து கொள்ளும் வரை காவலிலேயே உலாவர விரும்புகிறேன். இப்படி பட்டவர்த்தனமாக இளஞ்செழியன் உரைத்த சமயத்திலும் மதகுரு முகத்தில் ஆச்சரிய குறியோ வேற வித உணர்ச்சிகளோ துளிர்விடவில்லை. அதற்கு பதில் அவர் சந்தேகமே வலுத்தது. அப்படியானால் காவலரை அழைத்துப்போ என்று உத்தரவிட்ட மதகுரு அவன் முதல் வாயிற்படியை தாண்டியதும் தன் அந்தரங்க காவலன் ஒருவனை அழைத்து, ஒன்று அந்த மனிதன் கள்ளம் கபடமற்றவனாக இருக்க வேண்டும், அல்லது பெரும் அயோக்கியனாக இருக்க வேண்டும். அவன் மீது ஒரு கண்ணை வைத்துக்கொள் என்று உத்தரவிட்டு உள்ளறைக்கு சென்று விட்டார். ஆயுதம் தாங்கிய காவலர் பலர் முன்னும் பின்னும் தொடர அலிமாவுடன் மீண்டும் இலியாசுவின் மாளிகைக்கு வந்த இளஞ்செழியன் அன்று இரவின் முதல் ஜாமத்தை தனது அறையிலேயே கழித்தான். இரண்டாவது ஜாமம் புகத் தொடங்கியதும் மீண்டும் தனது புது உடைகளை அணிந்து கொண்டு அலிமாவையும் 4 காவலரையும் அழைத்து கொண்டு மதகுருவின் மாளிகையை நோக்கிச் சென்று மாளிகையின் முதல் வாயிலிலேயே காவலரை நிறுத்திவிட்டு அலிமாவுடன் உள்ளே சென்று திரும்பினான். இப்படியே தொடர்ந்து அடுத்த நாளும் காரியங்கள் நடந்தன.
2 தினங்களாக இளஞ்செழியன் எதற்காக அர்த்தராத்திரியில் மதகுருவிடம் சென்று வருகிறான் என்பதை அறியாத காவலர் மெல்ல விஷயத்தை மன்னன் காதில் போட்டு வைத்தனர். ஆனால் அதை பற்றி இலியாசு எள்ளளவும் சிரமப்பட்டதாக தெரியவில்லை. ஆனால் அதே நிகழ்ச்சி மூன்றாம் நாள் இரவு நடந்தபோது மட்டும் பலன் சிறிது வித்தியாசமாயிருந்தது. மூன்றாம் நாள் நள்ளிரவில் வழக்கம் போல் மதகுருவின் மாளிகைக்குள் இளஞ்செழியன் நுழைந்த சிறிது நாளிகைக்கெல்லாம் அலிமா மட்டும் வெளியே வந்து காவலரை விழித்து, மிகவும் முக்கிய விஷயம், மன்னனிடம் போய் வருகிறேன், இந்த இடத்தை விட்டு நகராதீர்கள் என்று எச்சரிக்கை செய்துவிட்டு புரவியொன்றில் வெகு வேகமாக இலியாசுவின் மாளிகையை நோக்கி பறந்தாள். அடுத்த அரை ஜாமத்திற்கெல்லாம் இளஞ்செழியன் பின்தொடர மதகுரு வெளியே வந்து கடற்கரையை நோக்கி நடந்தார். அவர் புறப்பட்டதும் வாட்களை உருவிக்கொண்டு பின்தொடர முயன்ற வீரர்களை மதகுருவே கையை காட்டி தடுத்தார். மதகுருவின் போக்கு பெரும் விசித்திரமாயிருந்தது அந்த வீரர்களுக்கு. கானாவின் சரித்திரத்திலேயே எந்த மதகுருவும் இப்படி காவலின்றி முரசின்றி வெளியே கிளம்பியதில்லை என்ற காரணத்தால் ஓரளவு சந்தேகம் மட்டுமின்றி திகிலும் கொண்ட வீரர்களில் ஒருவன் மதகுருவின் தலை மறைந்ததும் விடுவிடு என்று பாறைகளின் மறைவில் பதுங்கி இலியாசுவின் இருப்பிடத்தை நோக்கி ஓடினான். அத்தியாயம் 73 நிறைவுற்றது.